ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள அதிமுக மற்றும் காங்கிரஸ் இந்த இரண்டு கட்சியில எந்த கட்சி கூட கூட்டணி வைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு முக்கியமான ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு அட்வைஸ் கொடுத்திருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் விஜய் சார் இது குறித்து என்ன ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு, அது மட்டும் இல்லாமல் விஜய் சார் தனித்து போட்டியிடலாமா அல்லது கூட்டணி வைக்கலாமா அப்படின்றதையும், கூட்டணி வைத்தால் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஒன் பை ஒன்னா டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியதில் இருந்த அது அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. அதுவும் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக இன்னும் உச்சநிலை தான் எட்டிருக்குது. இந்த சம்பவத்திற்கு பிறகு பாஜக விஜய கூட்டணியில் சேர்க்க வேண்டும் அப்படின்றக்கான பல்வேறு முயற்சிகளை செஞ்சுட்டு வராங்க. ஆனா கடைசி நேரத்துல விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு இணங்கி வருவதாக தெரியல. அதனால இந்த ஒரு முடிவை பாஜக வந்து பாத்தீங்கன்னா கைவிட்டாங்க. ஸோ அதன் பிறகு அதிமுக அல்லது காங்கிரஸ் பக்கம்தான் தவெக செல்லும் ஐடியா இருக்கிறது என்று தவெக வட்டாரங்கள் கூறுகின்றன. அதாவது அதிமுக கூட்டணிக்கு சென்றால் விஜயகாந்த் சார் நிலைமை வந்து விடுமோ அப்படின்னு விஜய் சார் பயப்படுவதாகவும், அது மட்டும் இல்லாம அதிமுக கூட்டணியில் விஜய் சாருக்கு துணை முதல்வர் பதவி தான் வழங்கப்படும் என்று கூறியதால் கட்சியின் கூட்டணி சேர்வதற்கு விஜய் சார் தயங்குவதாகவும், காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கலாம் என்று பார்த்தால் அதிமுகவிற்கு தமிழகத்தில் இருக்கும் அந்தஸ்தும் மதிப்பும் காங்கிரசுக்கு இல்லை என்றும், அந்த ஒரு காரணத்தினால காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருக்க விஜய் அவர்கள் சம்மதம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவில் கூட்டணியில் சேர்ந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்றும், பிறகு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் தனித்து போட்டியிடலாம் என்றும் அறிவுரை கூறியதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த ஒரு நிலையில முதல்வர் வேட்பாளரா இல்ல தமிழகத்தில் வலுவாக நிலை பெற்ற கட்சியுடன் கூட்டணியா என்று விஜய் சார் குழப்பத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா, தேர்தல் நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, அதிமுக மற்றும் காங்கிரஸ் யாரு கூட கூட்டணி வைக்கலாம் அல்லது தனித்து போட்டியிட நல்லா இருக்குமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.